அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எங்கள் ஊர், அதாவது உடுமலை காமாட்சி அம்மன் கோவிலில் அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடந்தது. அந்த வைபோகத்தை தான் என்னால் முடிஞ்ச அளவு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா அன்றைக்கி காலையில் வீட்டிலேருந்து ஒரு எட்டே முக்கால் மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம் திருக்கல்யாணம் பார்க்குறதுக்கு. போய் நாங்கள் உட்காந்துருந்த இடத்துலேருந்து நான் வீடியோ எடுத்ததுனால அதுக்கு முன்னாடி தான் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஜனங்கள்லாம் கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு நடைபாதை இருந்ததுனால எல்லாம் போயிட்டே இருந்தாங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நாங்கள் கோயிலுக்கு போகும்போது அங்கே ஒரு ஒன்பது மணி இருக்கும். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறையா அம்மனுக்கு உண்டான சீர்கள்லாம் என்னென்னலாம் முறைப்படி செய்யணுமோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடத்திகிட்டே இருந்தாங்க. நாங்களும் போய் பொறுமையாக உட்காந்து எல்லாம் நல்லபடியாக பார்த்து சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுக்கு, அதாவது வியூவர்ஸான உங்களுக்காகவும் நான் நல்லா மனசார கும்பிட்டு வந்திருக்கேன். வீடியோ பார்க்குற நீங்களும் மறக்காமல் எல்லாரும் அவங்கவுங்களோட வேண்டுதலை அம்மன்கிட்ட வைங்க. நல்லபடியாக அம்மன் நடத்தி கொடுப்பாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா எப்போவும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் அம்மனுக்கு திருக்கல்யாணம் வர்ற மாதிரி காமாட்சி அம்மனுக்கு நோன்பு சாட்டி திருக்கல்யாணம் செய்வாங்க. அதே போல் தான் பக்கத்தில் எல்லா ஊர்கள்லேயுமே காமாட்சி அம்மனுக்கு அன்னைக்கு திருக்கல்யாணம், காமாட்சி அம்மன் நோம்பும் இந்த சித்திரையில் தான் நடந்தது. அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த வருஷம்தான் சித்திரை, அதாவது மதுரை சித்திரை திருவிழாவிலையும் எங்களுக்கு கலந்துக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடச்சிது. அதாவது திருச்செந்தூர் போயிட்டு வர்ற வழியிலேயே அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டோம். அம்மனுக்கு திருமாங்கல்ய தாரணம் நடந்தது. அது நடக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அர்ச்சதையை வந்து அம்மனுக்கு நம்ம போடக்கூடாது, நம்ம வந்து அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறதுனால அவங்கவுங்க கையில் வச்சுருக்கிற அர்ச்சதையை அவங்கவுங்க தலையிலேயே அப்படியே போட்டு நல்லா மனசார சாமி கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முதல்லையே இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க. அதே போல் நாங்களும் எல்லாம் சாமி கும்பிட்டு அர்ச்சதையெல்லாம் எங்கள் தலைகள்லேயே போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி மாலை மாத்திர அந்த வைபவம் நடந்தது. இது மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் திருப்திகரமாகவும் இருக்கும். நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் பார்த்திங்கன்னா அங்கே ஃபுல்லாகவுமே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி பரவி இருக்கும். எல்லாரும் தங்களை மறந்து அம்மன்கிட்ட அவங்கவுங்க வேண்டுதல்களை வச்சுட்டு அவ்வளோ அழகாக சாமியோட திருக்கல்யாணத்தை ரசிச்சுட்டு இருந்தோம்.
அதே போல் பார்த்திங்கன்னா உள்ளூர் திருவிழா இருந்தாலும் நம்ம ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் எல்லாத்தையும் எல்லா நேரங்கள்லேயும் நம்ம பார்க்க முடியாது. அதனால் இது மாதிரி ஒரு கோயில் விசேஷங்களுக்கு நம்ம போகும்போது நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். மனசுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாக இருக்கும். வந்திருந்த எல்லாருமே நல்லா பொறுமையாக சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஊஞ்சல் சேவை, சாமியை வந்து ஊஞ்சலில் வச்சு அதுக்குண்டான அந்த பூஜைகள் எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் நல்லபடியாக மகா தீபாராதனை நடந்தது. அதுவும் எல்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக காமிக்கணும், சாமியோட அருள் உங்கள் எல்லாத்துக்கும் நிறைவாக கிடைக்கணும்னு சொல்லி எல்லாத்தையுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கேன். எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக உட்காந்து ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நல்லா அருமையாக தரிசனம் பண்ணிக்கிட்டே அப்படியே அதையெல்லாம் ரசித்து பார்த்துட்டு எல்லாம் பொறுமையாக சாமி கும்பிட்டுருந்தாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மகா தீபாராதனை எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு தீபாராதனையாக பண்ணாங்க. எல்லோரும் பொறுமையாக அதையும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே எல்லாம் கூட்டங்கள் கலைய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் பிரசாதம் வாங்கிட்டு அதே போல் பரிவட்டம் கட்டுறவங்களுக்கு தனியாக கூப்பிட்டு அந்த மரியாதையை செலுத்தினாங்க. எங்கள் வீட்டில் அவருக்கும் பரிவட்டம் கட்டிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி போய் பார்த்திங்கன்னா அம்மனோட விருந்து, கல்யாண விருந்து, அதாவது அன்னதானம் மண்டபத்தில் எப்போவுமே வருஷ வருஷம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதனால் அதுக்கு போகலான்ட்டு அதுக்குள்ளே எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எங்களையெல்லாம் கவர் பண்ண மாட்டிங்களா அப்படின்னெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் அவங்களையும் அப்படியே ஷூட் பண்ணிகிட்டே நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அம்மனோட திருக்கல்யாணத்தை நல்லபடியாக பார்த்து கண் நிறைஞ்சு மனசும் நிறைஞ்சு எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்போது அம்மன் வந்து அவங்களோட விருந்தையும் கொடுத்து வயிறையும் ரொம்ப நிறைவாக வயிறையும் நிறைச்சி அனுப்புனாங்க. அன்னதானம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடந்தது. மண்டபத்தில் எல்லோரும் பொறுமையாக போய் அங்கேயும் எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் அவங்கவுங்க அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சஞ்சு மாஸ் விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.